இரண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த இந்து சமய ஏடுகளின் பிரதிகளை அகில இலங்கை இந்து மாமன்றத்திடம் கையளிக்கும் நிகழ்வு கொழும்பில் இன்று நடைபெற்றது. பிரெஞ்சு அரசாங்கத்தினால் நீண்ட காலமாக பாதுகாக்கப்பட்டு பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டுள்ள ஏடுகளை எதிர்கால சந்ததியினருக்காக கணனிமயப்படுத்தும் அரும் பணியை அமெரிக்காவின் ஹவாய் ஆதீனம் மேற்கொண்டிருந்தது.
கொழும்பு கொம்பனி தெரு ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி திருத்தலத்தில் இந்து சமய ஏடுகளின் பிரதிகள் வைக்கப்பட்டு இன்று முற்பகல் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடத்தப்பட்டன. இந்துக்களின் அருஞ்சொத்துக்களான இரண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஏடுகளின் பிரதிகள் மங்கள வாத்தியம் முழங்க ஆலய உள்வீதி வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஆரம்பமான ஆன்மீக பேழை ஊர்வலம் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் தலைமையகத்தை சென்றடைந்தது. பக்தர்களும் அறநெறி பாடசாலை மாணவர்களும் நந்தி கொடிகளை ஏந்தி சிவபுராணம் இசைத்தவாறு ஊர்வலத்தில் பங்கேற்றிருந்தனர். இந்து மத குருமாரின் ஆசியோடு ஏடுகளின் பிரதிகள் ஆன்மீக சுடர் ரிஷி தொண்டுநாதன் சுவாமிகளால் மாமன்றத்தின் தலைமையகத்துக்குள் எடுத்துச் செல்லப்பட்டன.
எம்மண்ணும் எம்மண்ணிலே வாழுகின்ற ஆய்வாளர்கள், சிவாச்சாரியார்கள், மாணவர்கள், ஆசிரிய பெருமக்கள், இந்து மக்கள் எல்லோரும் பயன்பெறக்கூடிய முறையிலே இந்த காற்றை என்று சொல்லப்படுகின்ற வன்தகடு இங்கேயும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அகில இலங்கை இந்து மாமன்ற பணிமனையிலும் பாதுகாக்கப்பட்டு பேணப்படும். அதன் பிரதிகளை நீங்கள் பெற்று அந்த ஆராய்ச்சியிலே ஈடுபடலாம்.
அண்மையிலே கூட ஒரு அரிய ஒரு செய்தியை நான் அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் இன்னும் ஒரு செய்தியை கேட்டு கவலைப்பட்டேன். எங்களுடைய கொழும்பு பல்கலைக்கழகத்திலே இந்து நாகரிக பீடம் இப்பொழுது செயற்படவில்லை என்று சொல்லி, அது நான் சரியாக கேள்விப்பட்டேனோ தெரியவில்லை. ஆனால் அந்த கவலை, அந்த தகவலை கேட்கும் பொழுது கவலையாக இருந்தது. ஆனால் கலிபோர்னியாவிலே, அமெரிக்காவில் கலிபோர்னியா மாநிலத்திலே இந்து சமய கல்விக்காக அண்மையிலே ஒரு பீடம் திறக்கப்பட்டுள்ளது. அது உண்மையிலேயே பெருமை அளிக்கின்றது.
விலை மதிக்க முடியாத ஆகம பிரதியை கொண்ட பேழையை இந்து மாமன்றத்தின் முக்கியஸ்தர்கள் பொறுப்பேற்றனர். இந்த நிகழ்வில் அகில இலங்கை இந்து மாமன்றம், இந்து குருமார் அமைப்பு, கொழும்பு சைவ முன்னேற்ற சங்கம் ஆகிய அமைப்புகளின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.